வழக்கமாக எல்லா பூக்களும் இறைவனுக்கேன்னு சொல்லுவாங்க எல்லா பூக்களும் ரசிக பெறுவாங்க உங்களுக்கே ஏன்னா மோகன் நாங்கள்லாம் வந்து நீங்கள்லாம் இல்லாமல் நாங்கள் ஒன்றுமே கிடையாது உங்களுடைய ஆளுநர்லாம் எல்லாமே இருந்தேன் இன்னைக்கு நண்பர் மோகன் அவர்களுக்கு பிறந்தனர் ஸோ சிறப்பான நாளில் கோயம்புத்தூர் மோகன் அவர்கள் பண்ணி விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ண இந்த ஹரா இந்த படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நிறைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் புதுசாக ஒர்க் பண்ணியிருக்காங்க மியூசிக் டேரண்ட் கேமராமேன் இவங்கெல்லாம் வந்து புதுசாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துகளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து என்னுடைய ரசிகமான இன்னும் அம்மா பேண்ட் அவர் கருணாகரன் அவர் மோகன் ரசிகமான இன்னும் நிறைய பேர் வந்து நான் பயன்படுக்காங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர் மோகனை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும் விஷயம் இருக்கு என்னென்னா பாட்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடித்த விஷயம் மோகன் அவர் என்ன அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள் நிறைய சினிமா துறை எல்லாருமே நிறைய ஃபங்க்ஷன்கள் நடந்துருவோம் அப்போ வந்து வழக்கமான சடங்குகள்லாம் இருக்கும் வழக்கமான சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும் ஆனால் எதுலேயுமே இதுவரைக்கும் மோகன் வந்து கலந்துகிட்டு அவருடைய பெஸ்ட் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது அதான் ஸோ ஒவ்வொரு ஃபங்க்ஷனையும் பார்த்துட்டு இருக்கிறேன் அவர் வந்து அந்த அளவுக்கு கரெக்ட் மேனஜர் அவர் நடந்துப்பாரு அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளும் அந்த உடம்பை வந்து இந்தளவுக்கு அவர் மைட்டன் பண்ணிட்டு காரணம் அவர்களுக்கான கட்டுப்பாடுகள் அதெல்லாம் இப்போ எல்லாத்துக்கும் பிடித்த விஷயமான இந்த சாங்க்க்கு வர்றேன் என்னன்னா சில பேருக்கு சில காம்பினேஷனில் வந்து சாங்கு இருந்தாகும் மோகன் அவர்களுக்கு நம்ம இசைஞ்சானிலே ரெண்டா அவர் மியூசிக்கில் நிறையா பாட்டுக்கிட்டாயிருக்கு அதே நேரத்தில் அவர் சங்கர் கணேஷ் படமும் அவர் ஒர்க் பண்ணது அதுவும் சாங் கிட்டா இருக்கு டிஆர் படமும் அதுவும் பாட்டுதான் அவர் டிஆர் மியூசிக் பண்ணி அந்த படமும் அதுவும் பாட்டுக்கிட்டா இருக்கு அப்புறம் அவருடைய ஒரு லட்சம் பாருங்க யாருமே யாருக்கு கிடைக்காது ஒன்று இளையராஜா அந்த எம்எஸ்சி அந்த ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த படங்கள் இவர்தான் ஸோ இப்படி எத்தனையோ சிறப்பு எழுது அப்புறம் அவருடைய என்னன்னா ஒரு நடிகமான பாட்டுக்கு நடிக்கிறது எல்லாரும் செய்ய மோகன் தான் அவரே பாடினார் அப்படிங்கிற மாதிரி உச்சஸ்தாயிலாம் அந்த பாட்டு வரும்போது அவர் அதுக்கு உண்டான அந்த பாவனைகளை கொடுக்கும்போது இந்த நரம்பர்லாம் கூட அவர் தான் பாடுறாரு அப்படிங்கிற இது எல்லா முடியக்கூடிய சமாச்சாரம் இல்லை அந்த அந்த இசை ஞானம் இருந்தா தான் அந்த மாதிரி அளவுக்கு இப்படி மேலே போகுது அப்படின்னு இதுக்கு இப்படி பர்ஃபார்மெண்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியும் நான் வந்து இன்னைக்கு என்ன பார்த்தீங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பாட்டாங்க என்னன்னு தெரியல ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா இந்த அம்பிகா அப்படிங்கிற படத்தில் வந்து சிவா சார் வந்து சிந்தனை செய்மனமே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் அது வந்து நூறு பாடுற மாதிரி ஒரு போட்டி அதில் வர அந்த பாட்டு அது என்னன்னா வெறும் பாட்டு இப்போ கொடுக்குறது பெரிய பாட்டு கிடையாது அது ஸ்வரங்கள் வந்து சரிக்காக்கா சொல்லிட்டு அந்த வந்து கண்டினியூஸாக அதிகமாக வந்துகிட்டே இருக்கும் பாட்டில் சிவாஜி சார் மிஸ் பண்ணாம வந்து எல்லா ஸ்வரத்துக்கும் பிரம்மா வாய் செய்வார் அது வந்து அந்த மியூசிக்னால இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அது நான் சிவாஜி சார்கிட்ட ரொம்ப நடிச்சிருக்கேன் அதே மாதிரி வந்து அந்த இந்திய நடிகர் சம்மி கபூர் ராஜ ராஜ கபூர் சம்மி கப்பூர் சஞ்சய் கம்போது இந்த சம்மி கப்பூர் இருக்காரு அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் பாட்டுல நடிக்கும் போது ஒரு பாட்டுல அந்த லைன் முடிக்கும் போது அப்படின்னா ஒரு சின்ன பண்ணுவார் ஒரு நிறத்தை கூட விடாம அவர் பண்ணுவார் அந்த வந்து மோகன் வந்து பாட்டுல வந்து எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணி பண்ணுவார் அதுதான் ஒரு சிறப்பான சமாச்சாரம் எங்கேயும் அதிகமா சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல இன்னைக்கு ஒரு பொருந்த நடந்த இந்த வாய்ப்பு வச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதே மாதிரி நம்ம விஜய் அவர்கள் வந்து அவர் முதல்ல வந்து நம்ம சாரிவாசன் சார் வச்சு ஒரு படம் பண்ணணும் அவருக்கு எப்படி அந்த சாத்து வந்து மாதிரி கதை அப்படிங்கிற மாதிரி அவர் கிங் பண்ணி அதை பண்ணிவிடுறாரு அதுக்கடுத்து யாருமே இந்த ஹீரோனே நினைக்க மாட்டாங்க நிக்கல இவர பௌர்வ படத்தில் வந்து இவர் ஹீரோவை வச்சு படம் பண்ணார் இப்போ நிச்சயமாக மோகன் அவர்கள் வந்து இந்த பா பாட்டெல்லாம் பார்க்கும்போது சிறு சிறியெல்லாம் பார்க்கும்போது டெஃபனட்டாக வேகமான ஒரு மோகன் அவர்களை காமிக்கணும்னு சொல்லி அவர் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மோகன் அவர்களும் இவ்வளோ கேப் பண்ணுறதுனால வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஒரு கேரக்டர் ஒரு இன்வால்வெண்ட் கிடைக்கிறளவுக்கு அவருக்கு ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கும் அதுதான் ரொம்ப இன்வால்வ்மெண்ட் ஆகி கிடச்சிருக்காரு பாட்டை பற்றி மியூசிக் லைஃப் பற்றியெல்லாம் ரொம்ப சிறப்பாக அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார் மியூசிக் டைரக்டரை பற்றியும் சொல்லிகிட்டு இருந்தாரு கேமராமேனை பற்றியும் மோகன் சொல்லிட்டு இருந்தார் ஒரு ஹீரோ வந்து இந்த படங்கள்லாம் அந்த அந்த வேலை பார்த்த டெக்னீஷியர்களை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்வது வந்து பெரிய சமாயம் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பற்றியும் இந்த படத்தில் இது பண்ணவங்களை பற்றியெல்லாம் மோகன் வந்து பர்சனலாக தெரிஞ்சிட்டு பண்ணிட்டு இருந்தாரு ஸோ மோகன் அவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு திருப்பு முறை படமாக அமையணும் அதுக்கு ரசிக ஆதரவு இருக்கணும்

வெள்ள ஒருத்தூப்பர் ஒருத்த